ஆண்டவராக இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்மை அவர் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். பெரிய தேவன், அவர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவர் உயர்த்தி நம்ம பாடுவோமா? ஆமென். இயேசுவே என் தெய்வமே, என் மீது மனம் இறங்கும். நமக்காக எல்லாவற்றையும் செய்த ஆண்டவர், ஆமென், வெற்றி சிறந்தவர், இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். என் பலனே இயேசுவே, என் தெய்வமே, என் மேல் மனமிரங்கும். இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனமிரங்கும். நான் பாவம் செய்தேன், உம்மை நோகச் செய்தேன். நான் பாவம் செய்தேன், உம்மை நோகச் செய்தேன். உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன். என்னை மன்னியும் தெய்வமே, இந்த ஒரு விசை மன்னியுமே. இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனமிரங்கும். இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனமிரங்கும். அநேக நண்பர்களுக்கு இந்த இரவில் இப்படி ஒரு சிறு வசனத்தை தியானித்து ஒரு கவியை பாடி ஜெபிப்பது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதுன்னு சொன்னாங்க. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமென். இதை நீங்கள் ஒரு சிலருக்காவது அனுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் சமாதானமும் சந்தோஷமும் விடுதலையும் நம்பிக்கையும் உண்டாகும் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் பதினெட்டு ஒன்றாம் வசனம். சங்கீதம் பதினெட்டு ஒன்று. என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். தாவீது சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை இது. அவன் பாடுகின்றான், என் பலனாகிய கர்த்தாவே. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு நீர்தான் பலன்.
நான் உம்மை தவிர வேற யாரையும் அன்பு கூற மாட்டேன். அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த அறிக்கை செய்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தான் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக மாறுகிறார் என்பதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எல்லாராலும் ஆமென் ஒதுக்கப்பட்டு காட்டிலே வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவனுக்குள்ளாக அந்த கர்த்தரின் தொடுதல், அந்த உறவு மாறவே இல்லை. அதனால தான் இவ்வளவு சங்கீதங்களை எழுதி இவ்வளவு பாடல்களை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இன்றைக்கும் நாம் அந்த பாடல்களை தான் திரும்ப திரும்ப பல்வேறு விதங்களில் பாடிக்கொண்டே இருக்கிறோம். இயேசுவே, நீர் என் தெய்வம் அப்பா, என் மீது மனம் இறங்கும். ஆண்டவரத்துல நீங்க கேளுங்க, ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு பலன் எனக்கு உண்டாகட்டும். சங்கீதக்காரனுக்கு உண்டான இப்படிப்பட்ட ஒரு அன்பு பாசம் உன் மீது உள்ள ஒரு ஈர்ப்பு எனக்கு உண்டாகட்டும். இவ்வளவாய் உம்மை துதித்திருக்கிறாரே. ரட்சிப்பின் தேவனே, கண்மலையே, கோட்டையே, என் துருகமே, என் கேடகமே என்று சொல்லியெல்லாம் எவ்வளவு வார்த்தைகளை அடுக்கடுக்காக சொல்லி உம்மை மகிமைப்படுத்தியிருக்கிறாங்க. ஆண்டவரே, இப்படி உம்மை மகிமைப்படுத்தும் அந்த துதியின் நாவுகள் எனக்கு வைங்க ஆண்டவரே. உம்மை உயர்த்துகின்ற அந்த துதியின் ஆடை எனக்கு வைங்கப்பா. ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரை நீங்க மகிமைப்படுத்தும் பொழுது ஆமென், எல்லா தடைகளும் விலகும், எல்லா பலன் உண்டாகும், சோர்வுகள் மறைந்து போகும். புதிய ஆமென் கிருபையினால கர்த்தர் உங்களை அலங்கரிப்பார். அது மாத்திரமல்ல, நம்பிக்கை பெருகும். அல்லேலூயா. நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். ஆண்டவரத்துல கேளுங்க, ஆண்டவரே உம்மையே நான் முழுமையா நேசிக்கிறப்பா, உண்மையை தான் நான் அன்பு கூறுகிறேன். என்னை ஆண்டவரே உம்மை போல மாற்றும், உமக்கென்று நான் சகாப்தம் படைக்க என்னை ஆண்டவரை அர்ப்பணிக்கிறேன். அப்படி ஒப்பு கொடுங்க. தாவீதை போல ஆண்டவர் பெரிய சரித்திரத்தில் உங்களையும் கொண்டு வருவார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நிறுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள எங்கள் பலனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நேசிக்கிறோப்பா, உம்மையே அன்பு கூறுகிறோம். நீர் இல்லாமல் நாங்கள் இல்லை அப்பா. நீரே எங்கள் பலன், நீரே எங்கள் நம்பிக்கை, எங்கள் துருகம், வாஞ்சை, கேடகம் எல்லாம் நீங்க தான்ப்பா. இப்படி பாடி உம்மை மகிமைப்படுத்த, உம்மை உயர்த்தி துதிக்க ஆண்டவரே, அப்பா, ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதுக்கு நீர் கொடுத்த இப்படிப்பட்ட ஞானத்திற்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய சகாப்தம், சரித்திரம் படைத்து விட்டாரே ஆண்டவரே. என்னையும் எங்களையும் அப்படி நீர் மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த தேசத்தில் ஒரு பெரும் சகாப்தம் படைக்க ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகள் உயர்ந்திருக்க, எழும்பி நிற்க, உம்மை உயர்த்திட அவர்களை விசேஷித்த விதமாய் நீர் அபிஷேகியும். தாவீதை கொம்பு தைலத்தினால் நீ நிரப்பினது போல பிள்ளைகளை நிரப்பும் ஆண்டவரே. அந்த அன்பு பெருகட்டும் அப்பா. கர்த்தர் உதவி செய்வீராக. அநேகருக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. இப்படி வாழ்த்தி நான் செபிக்கிறேன் அப்பா. நீர் அப்படி நடத்துகிறதற்காக நன்றி. கோடா கோடி ஸ்தோத்திரம். நன்மையும் கிருபையும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.